கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கொஞ்ச நாளைக்கு முன்னால் என் என் மகன் இளைய எங்கள் இளைய மகன் என்ன பண்ணான் அப்படின்னா, ஒரு ஏம்மா ஒரு வசனம் சொல்லுங்கம்மா நான் எழுதுறேன் அப்படின்னா. எப்போதுமே அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஏ ஏ ஃபோர் ஷீட் எடுப்பான். லீவ் நாட்களில் அப்படி பண்ணுவான். ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து ட்ராயிங் பண்ணுவான், அல்லது ஏதாவது எழுதிக்கிட்டு இருப்பான், சிலுவை வரைவான். அந்த மாதிரி ஒரு பிளட் ட்ராப் மாதிரி போட்டு இயேசுன்ற அந்த மாதிரி நிறைய பண்ணுவான். அப்போ அன்னைக்கு வந்து என்ன கேட்டான்னா, ஏம்மா நீங்கள் ஒரு வசனம் சொல்லுங்கம்மா நான் எழுதுறேன் எழுதுறேன்னா. அப்போ நீ ஏன் ஏதாவது ஒரு வசனம் எழுதுமா, ஏசப்பாட்ட கேளு, நீ உன்னை எழு உனக்கு சொல்லுவாங்க நீ எழுது அப்படின்னு. உடனே ஏம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அப்போ நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் எனக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஏசப்பாட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவரே ஏதாவது ஒரு வசனம் அவனுக்கு, அவன் கேட்கான், அவன் ஆத்மாவுக்கு பிரயோஜனமாக ஏதாவது ஒரு வசனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளேயே நான் பாத்திரம் விளக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு உள்ளத்துலேருந்து எனக்கு உணர்த்தப்பட்ட வசனம் என்ன அப்படின்னா, சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்பது. இந்த வசனம் வந்து உணர் உணர்த்தப்பட்டேன். அப்போ என் மகன்கிட்ட சொன்னேன், ஏம்மா பைபிளில் சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒம்பது எடுமா அப்படின்னா. அவன் எடுத்துட்டான். அவன் எடுத்துட்டேம்மா அப்படின்னா, எழுது எழுதுமா அப்படின்ட்டேன். அது என்ன வசனம்னு நான் அவன்கிட்ட கேட்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் என்ன வசனமாக இருக்கும், ஒரு வேளை ஆசீர்வாத வார்த்தையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கு மனுஷங்களுக்கு அப்படி தானே தோணும். யாருக்கும் மற்றவங்களுக்கு எப்படி தோணுதோ எனக்கு அப்படி தோணுச்சு, ஒருவேளை ஆசீர்வாத வார்த்தையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவன் என் மகன்கிட்ட, ஏம்மா என்ன வசனமோ அதை வாசி அப்படின்னு. உடனே அவன் அந்த வசனத்தை வாசித்தான். அந்த வசனத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்களேன், அருமையான வசனம். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. இந்த வசனம் தான். இந்த வசனத்தின் ஆழத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப அற்புதமான வசனம். எப்படி அவர் நம்மளுக்காக வந்தார் பார்த்தீங்களா, நம்மளோட பாவங்களை போ போக்குறதுக்காக அவர் அவரை வந்து பலியாக ஒப்பு கொடுத்தாருல, அந்த அந்த அர்த்தத்தை அது குறிக்குது. அவர் தனது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி மீட்பை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக வந்தார். மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவர் நம்மளுக்கு ஒரு உடன்படிக்கையாக வச்சிருக்கிறாருல, நித்திய ஜீவனை நித்திய ஜீவனை நித்திய உடன்படிக்கையாக நம்மளுக்கு வந்து கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய பரிசுத்தத்துக்கு முன்னால் யாருமே நிற்க முடியாது. அவருடைய அவர் பரிசுத்தமும் பயங்கரமுமான தேவன். அவர் வந்து அவ்வளோ ஒரு அண்ட சராசரங்களை உலகத்தையே உண்டாக்குனவர், ரட்சகர், நம்மளை மீட்க வந்திருக்கிறார் வந்தவர். அப்படிங்கும்போது அது வந்து எப்பேற்பட்ட ஒரு மீட்பர் அவர். அந்த வசனத்தின் ஆழம் அதுதான். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. இந்த வசனத்தை வாசித்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் கூட ஆசீர்வாத வார்த்தை ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் எங்களுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு வசனத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மகனை எழுத சொல்லிட்டேன். எழுத சொல்லிட்டு அவனுக்கு அந்த அர்த்தத்தை சொன்னேன். அர்த்தத்தை சொல்லி கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணான்னா, அவன் குட்டி பேப்பர் எடுத்தான். நல்லா லைன் போட்டு அவன் அழகாக நிறுத்தி எழுதி, என் அவன் அவனுடைய அவன் ஃபிஃப்த்து தானே படிக்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக எழுதி அதை என்ன செஞ்சுட்டான்னா ரெண்டு குச்சி வச்சு ஒட்டி அதை செவுத்துல ஒட்டிட்டான். செவுத்துல ஒட்டிட்டு ப- பார்க்கவே அது வந்து அழகாக இருந்தது. வசனத்தை அவன் கையால் எழுதி அவன் வந்து ஒட்டினது வந்து ரொம்பவே சந்தோஷம். நாம் வந்து நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளையும் எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத உண்மையிலே நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா நாம் எப்படி இருக்கோமோ அதை மாதிரி தான் நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க. நான் இப்போ நம்ம பேரண்ட்ஸ் சினிமா பார்த்துக்கிட்டு உலக பிரகாரமாக செல்லில் என்ன ஏகப்பட்டதை பார்த்து பார்த்துட்டு அப்படி இருந்தோம்னா நம்ம பிள்ளைங்களும் செல்லில் கேம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிறைய காரியங்கள் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சொல்ல முடியாது பிள்ளைங்கிட்ட. பிள்ளைங்க திருப்பி நம்மளை கேட்டுரும். ஏன்னா இப்போ இருக்கிற காலங்களில் உள்ள பிள்ளைங்க அப்படி தான் இருக்காங்க. நம்ம எது சொன்னாலும் திருப்பி பேசிடுறாங்க. இது ஏம்மா நீங்கள் இப்படி சொன்னீங்க, இதை ஏன் இப்படி செஞ்சீங்க, இது ஏன் அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்காங்க. அப்போ நாம் அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. நீங்களே பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி எங்களை சொல்கிறீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படிங்கும்போது நாம் ஃபஸ்ட்டு ஊழியம்ங்கிறது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தாங்க, வீட்டுக்குள்ளே தான் ஊழியத்தை நம்ம பண்ணணும். நம்ம வந்து எல்லார் மேலேயும் விழுந்த கடமைன்னு அவர் சொல்லியிருக்காரு தானே. இப்போ ஊழியம் வந்து நம்ம வந்து வெளியே தான் பண்ணுறது தான் ஊழியம் அப்படின்னா நாம் எப்படி பண்ண முடியும்? நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி பண்ண முடியும்? சுவிசேஷம் அறிவி அறிவிப்பது நம்ம எல்லார் மேலேயும் விழுந்த கடமையா? எல்லார் மேலேயும் விழுந்த கடமை அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் எல்லாரோட விழ கடமைங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம சொல்லணும். அவருடைய அன்பை வந்து எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து அதை விதைச்சிக்கிட்டே இருக்கணும். உள்ளத்தில் விதைச்சிக்கிட்டே இருக்கும்போது அது என்னைக்காவது ஒரு நாள் கனி கொடுக்கும். நிச்சயமாக அது பலனை கொடுக்கும். இன்றைக்கி நம்மளோட அதனுடைய பலன் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு வாலிப வயசு வரும்போது, அவங்களுக்கு திருமணமாகி வரும்போது அந்த வேத வார்த்தைகள் வந்து அவங்க உள்ளத்தில் என்ன செய்யும், வேலை செய்யும், நிச்சயமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நாம் வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது பிள்ளைங்களை. அதே மாதிரி நாம் எப்படி இருக்கோமோ அதை பார்த்து அந்த பிள்ளைங்க கற்றுக்குவாங்க. இதை எதுக்காக நான் சொல் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கூட எல்லார் கூடயுமே ஏசப்பா பேசுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருவர்கிட்டையுமே அவர் பேசுவார், அவர் உணர்த்துவார், அவர் நடத்துவார். அதே மாதிரி அவர் உணர்த்தி சொல்லுகிற அந்த காரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய அறிவுக்கு அது அப்பாற்பட்டதாக இருக்கும். இப்படியெல்லாம் ஏசப்பா நடத்துவீங்களா, இப்படிலாம் நடத்துறீங்களே, நீங்கள் இவ்வளோ அற்புத விதமாக நடத்துறீங்களே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அற்புத விதமாக நடத்துறது வந்து நம்மளை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற வகையில் தான் இருக்குமே தவிர இந்த உலக ஆசைகளையும் சிற்றின்பத்துக்குள்ளேயும் நம்மளை இழுத்துட்டு போகிறதா நிச்சயமாகவே இருக்காது. இந்த வார்த்தைகளை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதனால சொல்லியிருக்கேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.